வாங்க மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கிட்னி எப்படி செய்யுதுன்னு ரெசிபி சொல்லித்தரேன் பாருங்கள். சும்மா பெரட்டுறது தான் நல்லா பொடியாக. இவங்க பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கு இது நல்லா ரொம்ப பிடிக்கும் கிட்னி பெரட்டுறது. இவங்களுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூன்டாக ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனாக 2 ஸ்பூன். நான் இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போதும். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ நம்ம கிட்ட என்னென்ன போட்டோம்? இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டு எல்லாத்தையும் பிணைஞ்சு வைப்போம். நல்லா பாருங்கள், நல்லா போட்டு மசாலா ஊறட்டும். நல்லா பிணைஞ்சு வைப்போம். 10 நிமிஷம் ஆகட்டும். இவங்களுக்கு ரெசிபியானது கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2-3 கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ செய்யும் முறை நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கிட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நல்லா மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டோம். நல்லா ஊறிடும் மசாலாவில். நல்லா ஊற வச்சுக்கிட்டோம். கடாயை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றலாம். போதும், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போதும் எண்ணெய். நல்லா பெரட்டி நல்லா பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிடிக்கும். கிட்னி, ஆட்டு கிட்னி தான் நல்லாயிருக்கும். நல்லா சோப்பில் போட்டு அப்படி அருமையாக அழகாக சாப்பிடுவாங்க பிணைஞ்சு. நல்லா எண்ணெய் காயட்டும், சட்டி காயட்டும். காஞ்சாதான் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல, ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டாச்சு. இப்போ சட்டியில் போடுவோம் பாருங்கள், நல்லாயிருக்கும். லவ்ஸ்ன்னு சவுண்டு இருக்கும். நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ணலை, இப்படி தான் பொரிக்கிறேன். பார்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா வதக்கி நல்லா சுருண்டு வரும். எண்ணெயோட மசாலாவோடு சேர்த்து சோற்றுல பிரட்டி தின்னுங்க. ரசம் வச்சுருங்க கூட, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இவங்களுக்கு உப்பு போடல, உப்பு போடணும் கொஞ்சம் நேரம் சென்று. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம்னா கொஞ்சம் விரப்பு தன்மையாக விரைச்சிக்கிறோம் கறி. நல்லா எண்ணெயில் வதக்குன்னு வதக்கு நல்லா சுருண்டு எண்ணெய் வருது பாருங்க அழகா. கொஞ்சம் நேரம் வதக்குவோம், ஒரு 10 நிமிஷம் வதக்குவோம். நல்லா வதங்குவாங்க. நல்லா வாசனை வருது பாருங்க அழகா, கம கமன்னு. எதுவுமே இல்லை, இவ்வளோதான். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் வதங்கவும் நம்ம இந்த மசாலா தண்ணி கிண்ணத்தில் இருக்க தண்ணி கழுவி கிண்ணத்துலேருந்து ஊற்றுவோம்.
இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறோம். கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை ஒரு 2-3 இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. இதில் கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டாச்சு. புதினா கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நல்லா பிச்சு போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரி, நல்லா வாசனை கொடுக்கும். இது போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. பார்க்கும் போதே வாய் ஊறுதா மக்களே, நல்லா இருக்கும். பிணைஞ்சு சாப்பிடுங்க. நல்லா வதங்க வதங்க தான் நல்லா இருக்கும். அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது தான் நல்லா ருசியாக நல்லா இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம அந்த மசாலா கழுவி வச்சு தண்ணி, கோப்பையில் தண்ணி அதில் கொஞ்சம் ஊற்றுவோம். ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி போடுவோம், வெந்துருவாங்க. இது ரொம்ப ஸ்லோ தான், ஈஸி தான் செய்கிறது. டக்குன்னு செஞ்சு பிள்ளைகளுக்கு ஒரு சோத்தை வடிச்சிக்கலாம், இவ்வளோ போட்டு பிணைஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான உப்பு போடுவோம். உப்பு போட்டாச்சு. இப்படி ஒரு கலர், இப்படி ஒரு கலர், அழகா நல்லா தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இப்போ மூடி போட்டுருவோம். வாங்கப்பா நம்ம திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா தண்ணி நசுட்டு நல்லா சுருண்டுட்டா நல்லா இருக்க பாருங்க. நல்லா சுருண்டா இந்த பக்கம் நல்லா சோறு கொதிக்குது. இந்த மசாலாவையும் சோறு சுட சுட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்க நல்லா நல்லா அழகாக ஆயிடுச்சு. இவ்வளோ என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 ஸ்பூன் நெய் ஊற்றலாம். மேலே 1/4 ஸ்பூன் நெய் ஊற்றலாம். ரொம்ப வேணாம், சும்மா ஒரு சின்ன ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஊற்றி இப்படியே கிளறி விடுங்க. சாப்பாட்டுக்கு சுட சுட இதையே வச்சு சோறையும் சாப்பாடையும் சுட சுட வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா சாப்பிட்லாம் அழகாக. சிம்பிள் ஐட்டம் தான், ஒரு 10 நிமிஷம். ரொம்ப ரெசிபி இது வேகமாக இருக்காது, நிறையா நேரமும் பிடிக்காது, சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம் இதை. அப்படி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட எடுங்க. அழகாக தலை தலைன்னு இருக்கு பாருங்க. நல்லா நல்லா இருக்கா அழகா பார்க்கறதுக்கு அழகா. இந்தாங்க சாப்பிடுங்க மக்களே, பிடிச்சிருந்தா. இவ்வளோ அப்படி அள்ளி வச்சு சாப்பாட்டில் சூடு சாப்பாட்டில் சாப்பிட்டா நல்லா அழகாக அருமையாக இருக்கும். சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஏதாவது கேள்வி கேட்கணும் கேளுங்க. எதுக்குமே பேச மாட்டேங்கிறீங்க, பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. பாய் மக்களே, thank you.